அப்போ நம்ம இன்றைக்கு எதை தியானிக்க போகிறோம் என்றால், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. Praise the Lord, அல்லேலூயா. அதை தான் நம்ம தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நம்மளுடைய நம்பிக்கை எதுவாக இருக்கிறது? ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. அப்போ நம்மளுடைய நம்பிக்கை சரியான ஒரு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுதுதான் அந்த நம்பிக்கை நமக்கு வீண் போகாது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த நம்பிக்கை குறித்து விவிலியத்திலிருந்து சில காரியங்களை நாம் தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து சில பேசிக்கான அடிப்படையான காரியங்களை சரியாக புரிந்து கொண்டால்தான் நம்மளுடைய ஜெபத்திற்கு சரியான பதிலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஒரு ஒரு பிரீச்சர் கடந்த நாட்களில் நான் ஒரு செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அவர் ஒரு சாட்சியை இப்படியாக சொன்னார். ஒரு அருமையான தாயாருக்கு ஒரு நான்கு வயதில் ஒரு குழந்தை இருந்தது. இந்த தாயார் நல்ல ஆண்டவருடைய ஆண்டவர் மேல் அதிக நம்பிக்கை உடையவர்கள். அதனால் தன்னுடைய குழந்தையையும் அப்படியே வளர்த்தணுன்றக்காக அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த மகனுக்கு ஜெபிக்க கற்றுக்கொண்டு கொண்டிருந்தார்கள். இப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவன் ஏதாவது கேட்டால் உடனே அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்களாமா, கோ ப்ரே டு ஜீசஸ், நீ போய் இயேசுவினிடத்தில் கேள் அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை பழக்கப்படுத்தி இருந்தார்கள். அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த மகன் சின்ன நான்கு வயது மகனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு சிலுவை அங்கே கொடுத்துருந்தாங்க. அந்த சிலுவைக்கு முன்னாடி போய் அவன் ஜெபிப்பானாமா. அப்போ அவன் போய் அவன் ஜெபிக்கிற பொழுது இவங்க கேட்டுட்டே இருப்பாங்களாமா, அவன் என்ன ஜெபிக்கிறான்னு. சில நேரங்களில் அவன் வந்து அவனுக்கு வேணுங்கிற காரியத்தை கேட்டான்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாக்லேட் வேணும்னு கேட்டாங்கன்னா, இவங்க என்ன செய்வாங்க, ஒரு சாக்லேட்டை வாங்கி டேபிள் மேலே வச்சுருவாங்களாமா. அப்போ அவன் ஜெபம் முடி வந்து பார்க்கும்போது அந்த சாக்லேட் கிடைச்சோன்னே அவனுக்கு என்ன இருக்கும், ஒரே சந்தோஷம், ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். இப்படி சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் அவனுக்காக அவங்க செஞ்சுட்டே இருக்கும்போது அவனுக்குள்ள என்ன ஆனது, அவனுடைய விசுவாசம் கட்டாயம் இயேசுவின் இடத்துல கேட்டால் என்ன செய்வார், எனக்கு அவர் கொடுத்துருவாரு அப்படின்ற விசுவாசம் அவனுக்குள்ள பெருகி கொண்டே இருந்தது. பாருங்க, ஒரு நாள் காலையில் அவங்க அம்மா வந்து அநேக வேலைகள் செய்து கொண்டிருந்தாங்க, ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க வந்து துணிமணிகளை காய இது துவைத்து அதெல்லாம் வந்து காய போடுறதுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க. அதை எடுத்து வச்சுட்டு அவங்க வேறு வேலையாக போயிட்டாங்க. இந்த சிறுவன் வந்து விளையாடிட்டு இருந்தவன் திடீர்னு வந்து என்ன பண்ணா, இந்த துணிகளை எல்லாம் திருப்பி இந்த இதுக்குள்ளேயே போட்டுட்டான்.
அவங்க காய போடுறதுக்கு வச்சிருந்த துணிகளை தண்ணிக்குள்ளே போட்டு அதெல்லாம் மறுபடியும் அழுக்காகி விட்டது. அவங்க இவ்வளோ வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு திடீர்னு நீங்கள் வந்து பார்க்கும்போது இப்படி பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த பையனை என்ன செஞ்சாங்க, ஒரு அடி கொடுத்துட்டாங்க. பையனுக்கு ஒரு அடி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவங்க அதை மறந்துட்டாங்க. அவங்க அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை செய்தார்கள், எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அவங்க எழுந்திருக்கிற பொழுது அவங்க பார்த்தா அவங்களுடைய கை ஏதோ மரத்து போன மாதிரி இருந்துச்சாமா. இந்த வலது கை கொஞ்சம் மரத்து போன மாதிரி இருந்துச்சு. அதை இது பண்ணலான்னு பார்த்தா கையை தூக்கவே முடியல. இந்த கையில் அசைவே இல்லை. இந்த கை பார்த்தீங்கன்னா அவங்களால அசைக்கவே முடியல. உங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. மற்ற இந்த இடது கை கால் எல்லாமே நல்லா வேலை செய்யுது, ஆனால் இந்த கை மாத்திரம் வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. டாக்டர் போய் பார்த்தாங்க, அவங்க ஸ்கேன் எடுத்தாங்க, எல்லாம் பார்த்துட்டு எல்லாமே நான் நார்மலாக தான் இருக்குது, என்ன ப்ராப்ளம்னு தெரியல, ஏன் இப்படி வந்துச்சுன்னு தெரியல. மெடிக்கலி you are fit, ஆனால் எ எதனால இந்த கரத்தை அசைக்க முடியலன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்மா. இவங்க வெவ்வேறு இதெல்லாம் பார்த்துருக்குறாங்க, இப்படியே போயிட்டு இருந்திருக்குது. அப்போ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏன் நம்ம ஒரு ஃபாதருடைய பேரை சொல்லி அவர்கிட்ட போய் நீங்கள் ஜெபிக்கக்கூடாது, அவருக்கு நல்ல ஒரு ரெவலேஷன் கிஃப்ட் இருக்குன்னு. இது வந்து நடந்த சம்பவம் ஒரு ஃபாரினில். அப்போ அவர்கிட்ட போய் ஜெபிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. இவங்க போய் அவர்கிட்ட போய் ஜெபிக்க போகும்போது அவர் வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்னாராம்மா, நீ போய் உன் பையன்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னாராம்மா. என்ன சொன்னாரம்மா? போய் உன் பையன்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல். இந்த மாக்கு என்னென்ன புரியல. அப்புறம் அவர் அவர் ஜெபம் பண்ணி அனுப்பி விட்டார். இவங்க வந்தாங்க. வந்து இந்த பையன்கிட்ட மெதுவாக பேச்சு கொடுத்துட்டு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் அன்னைக்கு நான் உன்னை அடிச்சிட்டேன், நான் இருந்த டென்ஷனில் உன்னை அடிச்சிட்டேன், நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி மெதுவாக கேட்டுருக்குறாங்க. அந்த பையன் சொன்னானம்மா, நீங்கள் அடித்தோன்னே எனக்கு ரொம்ப இதாயிருச்சு, வருத்தமாயிருச்சு, ஒரு நாள் என்னை அடித்ததே இல்லை, ஆனால் நீங்கள் திடீர்னு அடிச்சிட்டிங்கல்ல, அதனால போய் நான் ஜீசஸ்ட்ட சொன்னேன், ஆண்டவரே என்னை அடித்த அந்த கையை அசையக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். Praise the Lord, அல்லேலூயா. அவனுடைய நம்பிக்கை வீண் போல. இன்னைக்கு உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்குது? இது மாதிரி இருக்குதா? நம்மளுடைய நம்பிக்கை சரியாக இருக்க வேண்டும். அந்த பையனுக்கு தெரியல, ஆனா அவனுக்கு ஒரு நிச்சயம் இருந்தது, ஆண்டவர்கிட்ட கேட்டால் கட்டாயம் எனக்கு செய்வார் என்ற நிச்சயம் இருந்தது. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நேரம் நம்ம இந்த வார்த்தையை நம்ம கிடைச்சோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஆனா பல நேரங்களில் நமக்கு என்ன நடக்கிறது இல்லை, நல்ல காரியங்களே நடக்கிறது இல்லை, ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். நேற்றைய நாளில் ஒரு அருமையான சகோதரர் வந்திருந்தார். அவர் நல்ல ஆண்டவருக்குள்ளே இருக்கிறவர். அவரும் அதுதான் சொல்கிறாரு, இந்த இதை வந்து ப்ராமிஸ் கார்டை என்னுடைய மனைவி அவர்கிட்ட கொடுத்து, இந்த கார்டு உங்களுக்கு கிடச்சிச்சா இந்தாங்க அப்படின்னு இது மாதிரி நிறைய கார்டு இருக்குது, ஆனால் ஒன்றும் தான் நடக்க மாட்டேங்குது. Praise the Lord. உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது? இப்போ பாருங்க, நமக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கிறோமா? ஏன் என்னுடைய நம்பிக்கை, நான் நம்புகிற காரியங்கள் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்குறோமா?
Praise Lord. கருமையானவர்களே, நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கலாம், ஆல்பர்ட்னு ஒரு அருட்தந்தை அவர்கள் நிறைய செய்தி கொடுப்பார். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எனக்கு அவருடைய ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று அனுப்பியிருந்தார். அதில் வந்து அவர் அழகாக இதற்குரிய விளக்கத்தை அவர் சொல்கிறத நான் கேட்டேன். ஒருத்தர் வந்து அவர்கிட்ட ஃபாதர்கிட்ட வந்து கேட்டாராம்மா, ஃபாதர் நான் ரெகுலராக சர்ச்சுக்கு வரேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட நான் திருப்பலியை மிஸ் பண்ணது கிடையாது, எப்பெல்லாம் முடியுமோ அப்போல்லாம் நான் ஜெபம் பண்ணுறேன், நான் வந்து ஜெபமாலையை கழட்டுறதே கிடையாது, தூங்குறப்போ கூட ஜெபமாலை போட்டு தான் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய காரியங்கள் ஒன்றுமே எனக்கு என்ன ஆகலை, நடக்கலை, நானும் ஜெபம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன், ஆனால் ஒன்றுமே நடக்கலை ஃபாதர், ஏன் அப்படின்னாரம்மா. இவர் அப்படியே பார்த்துட்டு சொன்னாரம்மா, நீ செஞ்சதெல்லாம் நல்லது தான், ஆனால் முக்கியமான ஒன்று செய்யாமல் விட்டுட்டியே அப்படின்னாரம்மா. என்ன அப்படின்னா, உன்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுக்காம விட்டுட்டியே. Praise the Lord, Hallelujah. நீ இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற, ஆனால் அந்த இருதயம் ஆண்டவருக்கு ஏற்புடையதா இல்லை. அந்த இருதயம் ஏற்புடையதா இருக்கும்போது தான் அது இருந்து வருகிற சிந்தைகள், அதிலிருந்து வருகிற நம்பிக்கை, ஆண்டவர் அதை வந்து கனப்படுத்துவார். உன்னுடைய இருதயத்தை நீ ஆண்டவர்கிட்ட கொடுக்காம இதெல்லாம் செஞ்சுட்டே இருந்தேன்னா அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராமா. எவ்வளவு சரியான வார்த்தை பாருங்க. இப்போ இன்றைக்கு இந்த நம்பிக்கையை குறித்து நாம் தியானிக்கிற பொழுது பவுலடிகள் இந்த நம்பிக்கையை குறித்து ரோமையருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் பத்தாவது அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தாவது இறைவார்த்தையில் ஒரு காரியத்தை குறித்து சொல்லுகிறார். இந்த நம்பிக்கையினால தான் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம இருதயத்திலே நம்புகிற பொழுது நம் ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக மாறுகிறோம் என்று சொல்லி ஒன்பதாவது இறைவார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாவது இறைவார்த்தையை நம்ம வாசிக்கிற பொழுது அதை நம்ம வாயார அறிக்கை செய்கிற பொழுது நாம் மீட்பை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. வாசிங்க, ரோமையருக்கு எழுதின நிருபம் பத்து ஒன்பது பத்து, பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம்.
ஏனெனில் இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்களும் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள்.
ஆ ம் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள்.
இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவார்.
இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் அவர். அப்ப நம்ம ஆண்டவருக்கு ஏற்புடையவராக மாறுகிற பொழுது நம்மளுடைய இருதயம் ஆண்டவருக்கு ஏற்புடைய இருதயமாக மாறுகிறது, நீதிமானாக மாற்றப்படுகிறோம். அப்ப நம்மளுடைய சிந்தைகள் எல்லாம் ஆண்டவருக்கு ஏற்ற சிந்தைகளாக மாறும். Praise the Lord, Hallelujah. அப்ப நம்ம அதை உள்ளத்தில் நம்ம விசுவசித்து, இவர்தான் எனக்காக இந்த பூமியில வந்த மெசியா, இவர்தான் எனக்காக வந்த மீட்பர், இவர்தான் எனக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பாடுபட்டு பாவ நிவாரண பலியாக எனக்காக மரித்தவர், இவரை ஆண்டவர் மூன்றாம் நாளில உயிர்த்த செய்தார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவசிக்கிற பொழுது நம்ம வந்து என்ன ஆகிறோம், ஆண்டவருக்கு ஏற்புடையவராகிறோம், நீதிமானாக மாற்றப்படுகிறோம். அதை நம்ம வாயார அறிக்கை செய்கிற பொழுது, இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி நம்ம அறிக்கை செய்கிற பொழுது என்ன நடக்குதுன்னா, நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக அவருக்கு நம்ம அர்ப்பணிக்கிறோம். ஏன்னா அவர் தான் எனக்கு ஆண்டவர். He is my Lord, He is my master. அப்போ நான் எல்லாத்தையும் நான் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. இப்போ முதலாவது இந்த நம்பிக்கை நம்ம உள்ளத்துல இருக்குதா? இவர்தான் எனக்காக இந்த பூமியில வந்தவர், இவர்தான் எனக்காக பாடுபட்டு மரித்தவர், இவரை ஆண்டவர் மூன்றாம் நாளிலே கடவுள் அவரை உயிர்த்தெழச் செய்திருக்கிறார். அந்த நம்பிக்கை முதலாவது நமக்குள்ள இருந்தால் தான் நம்முடைய மற்ற நம்பிக்கைகள் நமக்கு நிறைவேறும். Praise the Lord. இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக இருக்கிறோமா? ஆண்டவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களாக இருக்கிறோமா? அதுதான் மிக மிக அவசியம். இந்த காரியத்தை நாம் செய்கிற பொழுதுதான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். பாருங்க, பவுலடிகள் திமோத்தேயுக்கு எழுதுகிற பொழுது, அவருக்கு ஆலோசனை கொடுக்கிற பொழுது, திமோத்தேயுக்கு எழுதின அந்த நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில அவர் ஒரு காரியத்தை குறித்து சொல்லுகிறார். இந்த நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை அப்படின்றத குறித்து சொல்லுகிற பொழுது, வெளிவேடமற்ற ஒரு விசுவாசம். உனக்குள்ள இருக்க வேண்டிய விசுவாசம் எப்படி இருக்கணுமாமா? நமக்குள்ள இருக்க வேண்டிய விசுவாசம் வெளிவேடமற்ற விசுவாசமாக இருக்க வேண்டும். இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல மாயமற்ற விசுவாசம் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இதே இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா சின்சியர் ஃபெய்த். இப்போ நம்மளுடைய உள்ளத்துல நமக்குள்ள அந்த ஃபெய்த் வந்து எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது வெளிவேடத்துக்காக மற்றவங்க பார்க்கும்போது நான் விசுவாசமா இருக்கிற மாதிரி நான் ஆட் கொடுத்துட்டு இருக்கிறேன்னா, ஆனால் உள்ளத்துல நான் உண்மையாகவே நான் ஆண்டவருடைய காரியத்தை நான் விசுவசிக்கிறேனா? ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கு நம்ம பல நேரங்களில் நம்ம மற்றவர்கள் கூட சேர்ந்து ஜெபிக்கிறப்போ நம்ம விசுவாசமா இருக்கிற மாதிரி நம்ம ஜெபம் பண்றோம், நம்ம விசுவாசமா இருக்கிற மாதிரி நம்ம ஆக்ட் பண்றோம். ஆனா தனிப்பட்ட நேரத்தில் நமக்கு பிரச்சனைகள் வருகிற பொழுது, நமக்கு பாடுகள் வருகிற பொழுது, நம்மால ஆண்டவரை நம்ப முடிகிறதா? அவரை விசுவசிக்க முடிகிறதா? அவர் எனக்காக இந்த காரியத்தை கட்டாயம் செய்வார் என்ற அந்த நிச்சயம் நமக்குள்ள இருக்கிறதா? அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப நம்மளுடைய விசுவாசம் வெளிவேடமற்றதா இருக்கணும்னு சொல்லி பவுல் தெளிவாக சொல்லுகிறார். இன்னொரு காரியத்தை யாக்கோபு எழுதின நிருபத்தில் யாக்கோபு மிக அழகாக சொல்லி கொடுக்கிறார். நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்கும்னா, அது செயல்படுகிற விசுவாசமாக இருக்க வேண்டும். Praise the Lord. அல்லேலூயா. நீங்க யாக்கோபு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினாலு அப்புறம் பதினேழு அப்புறம் இருபத்தாறு ஆகிய இறை வார்த்தைகளை எல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே மிக தெளிவாக அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்போ நமக்கு விசுவாசம் இருக்குதுன்னு சொல்லுகிற பொழுது அதை நான் வந்து அந்த நம்பிக்கையை நான் செயலில் காட்ட வேண்டும். நான் செயல்படாமல் நான் எனக்கு விசுவாசம் இருக்குது எனக்கு விசுவாசம் இருக்குதுன்னு சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை சொல்லிட்டே வந்து இருபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லுகிற பொழுது செயல் அற்ற விசுவாசம் செத்ததாக இருக்கிறது என்று சொல்லி, Faith without deeds is dead.
கிரியைகள் இல்லாத விசுவாசம் அது செத்ததாக இருக்கிறது. பாருங்க, அப்போ ஒரு காரியத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒன்று, நம்மளுடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்? மாயமற்றதா இருக்கணும். ரெண்டு, அது செயல்படக்கூடிய விசுவாசமாக இருக்க வேண்டும். அதனால தான் பவுல் தெசலோனியருக்கு எழுதுகிற பொழுது அவங்களை குறித்து அவர் ரொம்ப ஸ்லாகித்து ஒரு காரியத்தை குறித்து சொல்லுகிறார். அதில் தெசலோனியருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தையில நீங்கள் வாசித்து பார்க்கிற பொழுது அந்த தெசலோனியருக்குள்ள காணப்பட்ட மூன்று காரியங்களை குறித்து அவர் ரொம்ப இதாகி, நான் இந்த காரியங்களுக்காக உங்களுக்காக நான் என்ன செய்கிறேன், இறைவனிடம் தினமும் நான் நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். வாசிங்க ஒன்று மூணு.
செயலில் வெளிப்பட்ட உங்கள் நம்பிக்கையையும்
செயலில் வெளிப்பட்ட உங்கள் நம்பிக்கை. முதலாவது எடுத்த உடனே அவர் சொல்றாரு இந்த தெசலோனிக்கரை பத்தி, அவங்களுக்குள்ள எப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்துச்சாமா? விசுவாசம், செயல்படுகிற விசுவாசம்.
செயல் வடிவம்
அல்லேலூயா. செயல்படுகிற விசுவாசம் இருந்துச்சு. அதனால தான் அவர் அவர்கள் அவங்களுக்காக அதிகமாக நன்றி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அடுத்தது,
அன்பினால் உந்தப்பட்ட உங்கள் உழைப்பையும் உழைப்பையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எதிர்நோக்கி இருப்பதால் நீங்கள் பெற்றுள்ள உங்கள் மன உறுதியையும் நம் தந்தையாம் கடவுள் முன் நினைவு கூர்கிறோம்.
அன்பினால் உந்தப்பட்ட உங்கள் உழைப்பையும் ம் உங்கள் மன உறுதியும் நான் பாருங்க நினைவு கூர்ந்து அதுக்கு முந்தினதில் பார்த்தீங்கன்னா அதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார். இப்போ தெசலோனிக்கே மக்களுக்குள்ள இந்த செயல்படுகிற நம்பிக்கை இருந்தது, விசுவாசம் இருந்தது. இப்போ இன்றைக்கு நமக்குள்ள அப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்குதா? அந்த விசுவாசம் செயல்படுகிற பொழுதுதான் அந்த நம்பிக்கை வீண் போகாது. இந்த கருமையானவர்களே, இதெல்லாம் ரொம்ப தியரிட்டிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கிறனால ப்ராக்டிக்கலாக ஒரு காரியத்தை நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஆபிரகாமை குறித்து நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆபிரகாம் விசுவசித்ததுனால அவர் அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வந்து வாக்கு பண்ணார். வாக்கு பண்ணி ஈசாக்கை கொடுத்தார். அவருக்கு நம்பிக்கையே இல்லைன்ற ஒரு சூழ்நிலையில் ஈசாக்கை கொடுத்தார். அந்த ஈசாக்கை கொடுத்துட்டு திடீர்னு ஒரு நாள் என்ன செஞ்சார்? அந்த மகனை வந்து நீ என்ன செய்ய, பலியிடுன்னு சொல்றாரு. நீங்கள் அந்த வசனங்கள் எல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. நீங்கள் தொடக்க நூல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் போய் வாசிச்சு பாருங்கள். நம்ம ஒரு பொருளை ஒருத்தட்டிருந்து வாங்கணும்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இது வந்து சரியில்லை, உனக்கு இதை விட பெட்டரா ஒன்று கொடுக்குறேன், இதை நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இது இதுக்கு பதிலாக வேற கொடுக்குறோம் அப்படின்னு ஏதாவது சொல்லி அவங்கள ஏமாற்றி அப்படி தான் வாங்குறதுக்கு பார்ப்போம். ஆனால் ஆண்டவர் இங்கே ஆபிரகாம்கிட்ட சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், நீ நேசிக்கிற உன் ஒரே மகனான கூட இவர் சொல்றார், ஒரே பையன்தான் இருக்கிறான், நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ அவனை தான் ரொம்ப அன்பு செய்கிற, ஆனாலும் அவனை என்ன செய்யு. அப்போ இந்த ஆபிரகாம் போய் என்ன தைரியத்தில் போய் பலி கொடுத்தாரு சொல்லுங்க? அவருக்கு என்ன நம்பிக்கை இருந்திருக்கும்?
போய் பலி கொடுக்கிறப்போ அவருக்கு என்ன நம்பிக்கை இருந்துச்சு? அங்க ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குன்னு அவருக்கு முதலே தெரியுமா? தெரியாது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எபிரேயருக்கு எழுதின நிருபம் நீங்க பதினோராவது அதிகாரத்துல பதினே பதினேழு பதினெட்டு ஆகிய இறை வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பார்க்கிற பொழுது அங்க ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் ஆபிரகாமுடைய நம்பிக்கையை குறித்து அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஒரு காரியம் நல்லா தெரிஞ்சிச்சு, எனக்கு ஆண்டவரை வாக்கு பண்ணியிருக்கிறாரு. என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாரு? இந்த ஈசாக்கின் மூலமாக தான் உன்னுடைய சந்ததி பெருக போகிறது என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். இதன் மூலமாக தான், ஈசாக்கு மூலமாக தான் நான் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ கட்டாயம் இந்த ஈசாக்கு மரித்து போனாலும், அவன் இறந்து போனாலும் அவனை உயிரோடு எழுப்ப என் ஆண்டவர் வல்லவர் என்று சொல்லி அவர் விசுவசித்தார். Praise the Lord. வாசிங்க.
ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியிட துணிந்து நம்பிக்கையினால்தான்.
சோதிக்கப்பட்ட போது நம்பிக்கையினால் தான் ம்
ஈசாக்கின் மூலமே உன் வரி வழிமரபு விளங்கும் என்ற வாக்குறுதியை அவர் பெற்றிருந்தது போதிலும் அவர் தம் ஒரே மகனை பலியிட முன்வந்தார்.
உன் ம் ம் பாருங்க, அந்த வாக்குறுதி இருக்குது. ஈசாக்கு மூலமாக தான் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு, அவன் மூலமாக தான் உன் சந்ததி பெருகுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை தான் இவர் விசுவசித்துட்டு இருந்தார். இப்போ திடீர்னு அந்த ஈசாக்கை பலி கொடுன்னு சொன்ன உடனே நம்மளா இருந்தால் ரொம்ப ஆடி போயிருப்போம். ஆனால் இவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. வாசிங்க. ஆ ஆ
ஏனெனில் இறந்தோரை கடவுள் உயிரோடு எழுப்ப வல்லவர் என்பதை அவர் உணர்ந்திருந்தார்.
ம் பாருங்க, இறந்தோரை கடவுள் எழுப்ப வல்லவர் என்பதை அவர் உணர்ந்திருந்தார்.
உணர்ந்திருந்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்ம பார்க்கிறோம், இந்த ஆபிரகாமுக்குள்ள இருந்த அந்த விசுவாசத்தை அவர் செயல்படுத்துகிறதை பார்க்கிறோம். அப்புறம் அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருந்தது? அது வந்து ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. It was a sincere faith. சும்மா மாயமான ஒரு இது இல்லை, வெளிப்புறமான ஒரு விசுவாசம் அல்ல. He was very sincere in his faith. அவனுக்கு நிச்சயம் இருந்தது, கட்டாயம் ஆண்டவர் என்னுடைய மகனை எழுப்ப வல்லவர், அதனால நான் பலி கொடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, இவன் மூலமாக சந்ததியை ஆண்டவர் பெருக பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு, அந்த காரியம் நடக்கும் என்று அந்த நிச்சயம். பாருங்க, அப்போ அவருக்குள்ள செயல்படுகிற விசுவாசமும் இருந்தது, அவருடைய விசுவாசம் மாயமற்றதாகவும் இருந்தது. அதனால தான் அவருடைய நம்பிக்கை என்ன ஆகல, வீண் போகவில்லை. கரங்களை தட்டி நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்குது? ஆபிரகாமுடைய விசுவாசத்தை போல செயல்படுகிறதா இருக்குதா? மாயமற்றதாக இருக்கிறதா? அப்ப கட்டாயம் ஆண்டவர் இந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார்.